புழுங்கிய பெரிய அணில் மரங்களில் பறக்கும் அரிய செல்வம்.
தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடர்ந்த காடுகளில் ஓர் அரிய உயிரினமான புழுங்கிய பெரிய அணில் கிரிசில் ஜாயண்ட் ஸ்குவிரல் தன்னுடைய அழகிய மரங்களில் வாழும் வாழ்க்கை முறையால் தனித்துவம் பெற்றுள்ளது. இது உயிரியல் ஆர்வலர்களை மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கும்.
பெரியணை மலையின் அடிவாரத்தில் வன உயிரியல் ஆராய்ச்சியாளர் கீர்த்தி ஒரு தகுதி கொண்ட மரங்களை பரிசோதிக்க வந்தார். பனிமூட்டம் சூழ்ந்த ஒரு காலை கதிரவன் பொறிக்கும் போது மரத்தின் மேல் தூரத்தில் ஓர் உயிரினம் தனது நீண்ட வாலுடன் மின்னல் வேகத்தில் பாய்ந்து செல்லும் காட்சி கீர்த்தியின் பார்வையை கவர்ந்தது.
அது புழுங்கிய பெரிய அணில். அந்தக் கணமே கீர்த்திக்கு தெளிவு ஏற்பட்டது. இது ஒரு அரிய செல்வம்.
அதன் தோற்றம் மற்றும் தனித்தன்மை.
உடல் அமைப்பு.
சாம்பல் மற்றும் கருப்பு கலந்த மிருதுவான மயிர்.
இருபத்தைந்து முதல் முப்பது சென்டிமீட்டர் வரை நீளமான உடலுடன் அதைவிட நீளமான வால்.
நடத்தை.
மரங்களின் கிளைகளுக்கு இடையில் திறம்பட பாயும் திறமை.
அதிகமாக அதிக உயரம் உள்ள மரங்களில் வாழ்கின்றது.
உணவுத்தன்மை.
விதைகள், பழங்கள், இலைகள் மற்றும் பூக்கள் போன்றவற்றை உண்டு.
அதன் உணவு பழக்கங்கள் காட்டு மரங்களை மீள்தெளிவாக வளர்த்தெடுக்க உதவுகின்றன.
அதன் வாழ்விடம்.
புழுங்கிய பெரிய அணில் தமிழகத்தின் கீழ்க்கண்ட இடங்களில் காணப்படுகின்றது.
சிறுமலை,
மேகமலை.
அமராவதி நதி பாசனம்.
ஆனால் இந்த இடங்களில் அதன் எண்ணிக்கை மிக குறைவாக உள்ளதற்கான காரணம்
காடுகளின் குறைவு, மனிதர் காடுகளை வெட்டி விவசாயத்திற்கு பயன்படுத்துவது.
வேட்டை, இதன் அழகிய தோலை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தால்.
காப்பாற்றும் முயற்சிகள்.
கீர்த்தி தனது ஆராய்ச்சியின் அடிப்படையில் சில முக்கியமான திட்டங்களை முன்மொழிந்தார். புலம்பெயர் காட்டு காப்பகங்கள்,
புழுங்கிய பெரிய அணில் வாழ இடங்களை பாதுகாப்பதற்கான திட்டங்கள் உருவாக்கம்.
அரசு மற்றும் உள்ளூர் ஆதரவு,
மக்கள் மற்றும் அரசு இணைந்து காடுகளை மீட்டெடுக்க முயற்சி செய்தனர்.
சூழல் கல்வி.
பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு புழுங்கிய பெரிய அணில் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்.
முடிவில்
சிறுமலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த விலங்கின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து அதன் மரங்களில் விளையாடும் காட்சிகள் பொதுவாக காணப்பட்டது. விலங்கியல் ஆர்வலர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இதை பார்த்து மகிழ்ந்தனர்.
சிந்தனை.
இயற்கையின் ஒரு அற்புதமாக உள்ள புழுங்கிய பெரிய அணில் போன்ற அரிய உயிரினங்களை காப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்.
காடு காப்போம், உயிர்களை பாதுகாப்போம்.